இதோ இப்போது அறிவிக்கிறோம், அதிமுக சார்பில் பாஜகவுக்கு பெல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், விளக்கு பிடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எவனாவது இனிமே ஓட்டு கேட்டு முஸ்லிம்களிடத்தில் வந்தால் முஸ்லிம்களை நீங்கள் என்ன செய்வீர்கள்? கேட்கல, புரியல, விளங்கல, கேட்டுக்க. முஸ்லிம்களே, மக்களின் குரலாய் சொல்கிறேன், எடப்பாடி டெட்பாடி அதிமுக அரசே, ஓட்டு கேட்டு வந்தா செருப்ப சாணியில முக்கி அடிப்புண்டா. வந்துடாத, இந்த சைடு வந்துடாத.
அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு இஸ்லாமிய சகோதரர் வந்து ரொம்ப வன்மமாக பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் அப்படி பேசுகிறதுனால பெரிய இஸ்லாமிய சமூகத்தில் வந்து அவர் வந்து பெரிய ஹீரோ ஆயிடலாம் அப்படி இப்படின்னு நினச்சி பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் இது வந்து யாருக்கு அசிங்கம்னா இவருக்கு தான் அசிங்கம். அதாவது இவருக்கும் இவரை சுற்றி நிற்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் அசிங்கம். ஏன்னா ஏன்னா நான் எதுவுமே காரணத்தோடு தான் பேசுவேன், காரணம் இல்லாமல் நான் பேசவே மாட்டேன். இது எதுக்கு சொல்ல வரோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் எண்பத்தி நான்கு சதவீதத்துக்கு மேலே இந்துக்கள் இருக்கிறாங்க. ஆனால் எந்த இந்துக்களும் இப்படி சிந்திப்பதில்லை. ஒற்றுமையாக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இஸ்லாமியர்களாகிய நம்மை இந்துக்கள் என்ன சொல்லுதாங்க, பெரும்பான்மை மக்களாகிய இந்துக்கள் வந்து மாமா, மச்சான், அண்ணன், தம்பி, அக்கா, சகோதரி, மதினி, இப்படி பல அருமையான உறவுகளை கூப்பிட்டு நம்மளோட சகோதரத்துவமாக அன்பாக பழகிட்டு இருக்காங்க. இவர்கள் எல்லாம் ஒரு வினாடி நீங்கள் சிந்தித்ததை போல் சிந்தித்தால் இஸ்லாமியர்களின் நிலைமை என்னாகும்? இதை நான் எதுக்காக சொல்கிறோம்னா, ஒரு வன்முறையை தூண்டதுக்கோ இல்லை இந்துக்களுக்கு சாதகமாகவோ நான் பேசவில்லை. உண்மை நிலவரத்தை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நீங்கள் ஒரு ஸ்டேஜ் போட்டு எல்லா மக்கள்கிட்டையும் வன்மத்தை விதைக்கிங்க. ஆனால் நான் வந்து அப்படி இல்லை. நான் வந்து உண்மை நிலவரங்களை உங்களிடம் சொல்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும். இனி இந்த மாதிரி மீட்டிங்கள் வந்து நடக்கக்கூடாது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யார்? திமுக. திமுக தான் இந்த விதையை போட்டது. சாதாரண ஒரு பாமரன் தண்ணி வரலன்னு போராடினோம்னா, கலெக்டர் ஆஃபீஸில் போய் நின்னோம்னா அவனை தூக்கி உள்ளே வைக்கிறீங்க. ஒரு நியாயத்தை ஒருத்தன் கேட்காமனா அவனை தூக்கி தீவிரவாதின்னு உள்ளே வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் எங்கள் பாஜக சொந்தங்கள் ஒரு போராட்டத்துக்கு கிளம்புனாங்கன்னா வீட்டிலேயே சிறை பிடிச்சி வச்சுருந்தீங்க, இல்லைன்னா ரோட்டில் போகும்போது பாதியிலே பிடிச்சிருந்தீங்க.
இப்படியெல்லாம் கொடுமைகள் இந்த நாட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த திராவிட மாடல் அரசால். ஆனால் ஒருத்தன் பப்ளிக் பிளேஸில் பேசுதாம்னா இது யாருடைய தூண்டுதல்? ஃபுல் அண்ட் ஃபுல்லி கவர்மெண்ட் சப்போர்ட்டோட தூண்டுதல், திமுக கவர்மெண்ட் சப்போர்ட்டோட தூண்டுதல் இது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, உங்களுக்கு ஓட்டு போட பிடிக்கலன்னா நீங்கள் என்ன செய்யணும்? நம்ம சைலண்ட்டாக போய் யாருக்கு பிடிச்சிருக்கோ அந்த ஓட்டை போட்டு வந்துடணும். இப்படி தான் நடைமுறையில் நடந்துக்கிட்டு இருக்கு. யாரும் யாருக்கு ஓட்டு போட்டோன்னு கேளுங்க, சொல்லவே மாட்டாங்க. எனக்கு பிடிச்சவனுக்கு போட்டேன்ப்பா சில பேர் தான் சொல்லுவாங்க. இப்போ நான் யாருக்கு ஓட்டு போடுவேன்னு எல்லாருக்கும் தெரியும், பிஜேபிக்கு தான் போடுவேன். ஆனால் மத்தியசமாக நிறைய பேர் இருப்பாங்க. அது எந்த கவர்மெண்ட்டு எந்த கவர்மெண்ட் திட்டங்கள் மக்களுக்கு உண்டான சலுகைகள் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அவங்க இஷ்டம் போடுறாங்க. நீங்கள் யார் சொல்றதுக்கு? மற்றவங்கள பிரெயின் வாஷ் பண்ணதுக்கு நீங்கள் யார்? செருப்பால் அடிப்பாங்க, அப்படிங்கிங்க இப்படிங்கிங்க. இதெல்லாம் ஒரு தவறான பேச்சுக்கள். இது வந்து ஒரு சமூகத்தையே அழிக்கக்கூடிய பேச்சு தான் இது. ஒரு இஸ்லாமிய சமூகம் வந்து, இஸ்லாமிய மார்க்கம் வந்து புனிதமானது, அது அனைவரும் அறிந்தது. நம் இஸ்லாமிய சகோதரர்கள் அவர் அவர்கள் தனிப்பட்ட திறமையில் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள், வளர்ச்சி அடைந்து விட்டு வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களை போன்றவர்கள் வன்மமாக பேசி நம் மதத்தையே இழிவுபடுத்துகிறீர்கள். நான் யாரையும் உயர்த்திய தாழ்த்திய பேசுகிறேன், உண்மையை தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ கொரோனா வந்துச்சு இல்லையா, இந்த கொரோனாவில் வந்து ஹிந்து அந்த பக்கம் போய் வரிசையில் நின்னுங்க, முஸ்லீம் அந்த பக்கம் வரிசையில் நின்னுங்கன்னு சொல்லியா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடியோட தலைமையில் நடக்க பாஜக அரசில் வந்து ஊசி போட்டாங்க, இலவச ஊசி. அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் தான் போட்டாங்க. அவங்க மனுஷங்களாக மட்டும்தான் பார்த்தாங்க, ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் பார்க்கல. அதுக்கப்புறம் ரேஷன் அரிசி வாங்கிட்டு இருக்கீங்களே இலவசமாக, அது எப்படி ஹிந்துக்கு தனி ரேஷன் அரிசி, முஸ்லீமுக்கு தனி, கிறிஸ்டினுக்கு தனியாக பார்க்குறாங்க? கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்குறாங்க. இதை போன்று தான் அரசாங்கம் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் விஷத்தை தயவு செஞ்சு விதைக்காதீர்கள். அப்புறம் நான் இன்னொன்று சொல்லுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பாகிஸ்தான் பார்டர் பக்கம் போங்க, போய் நின்றுக்கிட்டு நான் ஒரு இந்தியன் முஸ்லீம்னு சொல்லி பாருங்கள், சொல்லி முடிக்கக்குள்ளேயே ஷூட் பண்ணிடுவான் பாகிஸ்தான்காரன். உனக்கு முஸ்லீம்னு சொல்லி உன்னை அவன் விட்டு வைக்க மாட்டான், புரிஞ்சுதா? ஆனால் இந்தியாவில் நம்ம சந்தோஷமாக ஒத்துமையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் உணர்ந்து நடந்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன். பிஸ்னஸ் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கறிக்கடை வச்சுருக்கீங்கன்னு வைங்களேன். ஒரு முஸ்லீம் வந்து கறிக்கடை வச்சுருக்காரு, இல்லைன்னா மீன் கடை வச்சுருக்காரு. ஒரு நூறு பேர் டெய்லி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்துக்களின் விசேஷ நாட்கள், அதாவது செவ்வாய்க்கிழமை அவங்க விரதம் இருப்பாங்க, கறி சாப்பிட மாட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த கறி கடையில் போய் நோட் பண்ணி பாருங்கள், வெறும் நூறு பேர் நிற்கிற இடத்துல இருபது பேர் தான் நிற்பான், மீதி எண்பது பேர் இருக்க மாட்டாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரிகிறது? வியாபாரத்திற்கும் பெரும்பான்மை மக்களான இந்துக்கள் தான் நமக்கு உதவுதாங்க. அதை நீங்கள் வந்து புரிஞ்சு நடந்துக்கணும். வன்மமான விஷயங்களை பேசி பிளவவாதத்தை பேசாமல் சகோதரத்துவமாக நடந்து கொள்வோம். வாழ்க வளர்க பாரத் மாதா கி ஜே. ஜெய்ஹிந்த்.